புகார் செய்யக்கூடும். இரண்டாவதாக முயற்சியும் பயிற்சியும். தொடர்ந்து முயற்சி செய்தால் அது எத்தகைய பலனை தரும் என்பதற்கு நான் கல்லூரியிலே படித்து பார்த்த ஒரு திரைப்படம் சான்று. 36 Chambers of Shaolin என்கிற அந்த படம். அதிலே எல்லா பயிற்சிகளையும் அவன் இடைவிடாமல் செய்து அதிலே நிபுணத்துவத்தை பெற்று அடுத்த கட்டத்திற்கு செல்வான். அப்போதுதான் நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன், ஒன்றை முழுமையாக கற்றுக்கொள்வதற்கு நாம் சுணக்கம் காட்டக்கூடாது என்று. எனவே இரண்டாவது முக்கியம் முயற்சியும் பயிற்சியும். மூன்றாவது முக்கியம் சுய பிரதிபலிப்பு. நாம் என்ன வைத்திருக்கிறோம், என்ன தெரிந்திருக்கிறோம் என்பதை அவ்வப்போது சோதனை செய்து பார்க்க வேண்டும். நான்காவதாக நேரத்தை சரியாக திட்டமிட வேண்டும். ஐந்தாவதாக பின்னடைவுகளை கண்டு நாம் பயப்படக்கூடாது. சில நேரங்களில் நமக்கு தோல்விகள் ஏற்படும். ஆனால் அந்த தோல்விகளிலிருந்து பாடங்கள் தான் கற்றுக்கொள்ள வேண்டுமே ஒழிய பயப்படக்கூடாது. ஆறாவதாக சரியான நபர்களோடு நாம் பணியாற்ற வேண்டும். சில நேரங்களில் தவறான நபர்கள் சேர்ந்தால் நாம் எவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவர்களாக இருந்தாலும் தோற்று போய் விடுவோம். எனவே ஒத்த சிந்தனை உள்ளவர்களோடு நாம் பயணப்பட வேண்டும். ஏழாவதாக முக்கியமானது, நாம் அட்டவணை ஒன்றை தயாரித்து அதற்கேற்ப செயல்பட வேண்டும். இன்று எதை முடிக்க வேண்டுமோ அதை முடிக்காமல் உறங்கக்கூடாது என்று நமக்கு நாமே ஒரு நியதியை வகுத்துக் கொள்ள வேண்டும். ஒன்பதாவதாக நாம் பின்னூட்டம் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்கிற பின்னூட்டம் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தது முக்கியமானது, எல்லா நேரங்களிலுமே நாம் கடினமானவற்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். பல நேரங்களில் நாம் எளிதானவற்றை தேர்ந்தெடுப்போம். கலீல் கிப்ரான் சொல்லுகிறார், 7 முறை என்னுடைய ஆன்மாவை நான் மறுதளித்தேன் என்று கூறுகிற போது, எப்போது என் மனம் கடினமானதற்கு பதிலாக எளிதானதை தேர்ந்தெடுத்ததோ அப்போது நான் என்னுடைய ஆன்மாவை மறுதளித்தேன் என்கிறார். எனவே கடினமானதை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்ததாக மாற்றங்களுக்கு நாம் பழக வேண்டும். எப்போது மாற்றங்களுக்கு நாம் பழகுகிறோமோ அப்போதுதான் நம்முடைய ஆற்றல் முழுமை பெறும் என்பதை நாம் உணர வேண்டும். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை எழுதியிருப்பார். இறக்கப் போகிறவனே நில், உன் கணக்கை முடித்து விட்டு போ. வாழ்நாளெல்லாம் பற்று வைத்தவனே உன் பங்குக்கு ஏதாவது வரவு வைத்து விட்டு போ. இந்த பூமிக்கு ஒரு பிச்சைக்காரனாகத்தான் வந்தாய், கடனாளியாகவே சாகப் போகிறாயா? என்னுடையது என்று நீ நினைக்கும் எதுவுமே உன்னுடையதல்ல. இந்த உடல் உன் பெற்றோர் இட்ட பிச்சை, சுவாசம் நீ காற்றிடம் வாங்கிய கடன், நீ வாழ்நாளெல்லாம் சுவைத்த தேன் பல தேனீக்கள் திரட்டிய தேன் என்பதை அறிவாயோ?
பசித்த போதெல்லாம் பூமியின் மார்பிலிருந்து பால் குடித்தாயே, ஆயுள் முழுவதும் 5 பிச்சை பாத்திரத்தில் வாங்கி உண்டாயே, எதற்காவது விலை கொடுத்தாயா? வாடகை தந்தாயா? நன்றியாவது செலுத்தினாயா? மேகத்தின் நீரையும் சந்திர சூரிய விளக்குகளையும் பயன்படுத்தினாயே, எதற்காவது கட்டணம் கட்டியது உண்டா? அனுபவங்களின் திருமணங்களுக்கு சென்று விருந்துண்டாயே, மொய் தந்ததுண்டா? சமூகம் கட்டிய கூரைகளுக்கு அடியில் குடியிருந்தாயே, தீ விபத்து நிகழ்ந்த போது உன் பங்குக்கு ஒரு வாளி நீராவது வீசினாயா? உன் முன்னோர்களின் நதியிலிருந்து உன் வயல்களுக்கு நீர் பாய்ச்சி கொண்டாயே, வெள்ளம் கரையுடைத்த போது ஒரு தட்டாவது மண் ஏந்தினாயா? அறிமுகமில்லாதவர்களால் கண்ணீர் துடைக்கப்பட்டவனே, சக மனிதனின் ஒரு சொட்டு கண்ணீர் துளியாவது நீ துடைத்திருக்கிறாயா? யாரோ ஊற்றிய நீரில் புன்னகை பூத்தவனே, ஓர் காய்ந்த உதட்டிலாவது புன்னகையை மலர்த்தி இருக்கிறாயா? என்ன வாழ்க்கை உன் வாழ்க்கை! வாங்கலை மட்டும் செய்தாயே, கொடுக்கலை செய்தாயா? நீ பல கைகளால் சுடரேற்றப்பட்டவன், ஒரு விளக்கையாவது ஏற்றிவிட்டு போ. மொத்தமாக இறக்கப் போகிறாய், கொஞ்சம் சில்லறையாகவாவது இரு. மரணக்காற்றில் ஒரு விளக்கை போல அணைந்து விடப் போகிறாயா? ஒரு ஊதுபத்தியை போல கொஞ்சம் நறுமணமாவது விட்டு விட்டு போ. இந்த மண்ணில் நீ சாம்பலாக இருக்காதே, கொஞ்சம் நெருப்பாக இருந்து விட்டு போ. மண்ணில் காயமாக இருக்காதே, கொஞ்சம் மருந்தாக இருந்து விட்டு போ. எந்த தடயமும் இல்லாமல் போகிறவன் ஒரு குற்றவாளி. நீ அப்படி குற்றவாளியாக இருந்து விடாதே என்கிறார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். நாம் வாழ்ந்ததற்கு அடையாளமாக இந்த மண்ணில் நாம் ஆற்றலின் மூலம் ஏதாவது ஒன்றை விட்டுவிட்டு போவோம். அந்த ஆற்றல் இருந்ததற்கான அடையாளமாக நாம் விட்டு விட்டு போகிற அந்த நற்செயல் நம்மை மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்களையும் கௌரவப்படுத்துகிற ஒன்றாக இருக்கட்டும். அந்த நற்செயலின் காரணமாக இந்த சமூகம் தழைத்து ஓங்கட்டும். ஒரு மரம் கூட தன்னுடைய மலரின் மூலம் காற்று மண்டலத்தை நறுமணமாக்கி விட்டு செல்கிறது. ஒரு செடி கூட தன்னுடைய பூவின் மூலமாக தன்னுடைய இருத்தலை வெளிப்படுத்துகிறது. எத்தனையோ பேருக்கு வாயில்லாதவை கூட தன் வாழ்க்கையின் பயனாக தன் ஆற்றலை வெளிப்படுத்தி நன்மை செய்துவிட்டு போகின்றன. நாமும் இந்த பூமியிலே ஏதேனும் ஒன்றை நம் ஆற்றலை வளர்த்து நிலையாக இருத்துவிட்டு செல்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.